Hello friends, S K S Paarvai ராகி மாவு குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் ராகி மாவு எடுத்துன்னு இருக்கிறேன். ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். நூறு மில்லி தயிர் எடுத்து மோராக செஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சமையல் சோடாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பையும் சேர்த்துன்னு வறுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. ஆறட்டும். ஆறின பிறகு மாவில் சேர்த்துக்கலாம். ஆறிடுச்சு, சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பில் குழி பணியாரம் கல்லை வச்சுன்னு இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயை விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். கால்சியம் சத்து நிறைந்த ராகி குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.